ஏழாவது அறிவு. வே. இறையன்பு ஐயா எழுதின புத்தகத்திலிருந்து ஏழாவது அறிவு. எப்போதும் இன்புற்றிருக்க. எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற ஆர்வமும் அலாவும் அவாவும் இருக்கின்றன. ஆனால் அதை எப்படி அடைவது என்பது மட்டும்தான் பிடிபடாமல் இருக்கின்றது. தவறான கதவுகளை தட்டியும் சேராத பாதைகள் பயணம் செய்தும் வாழ்வை தொலைத்து விடுகிறார்கள். இழந்ததை எண்ணி இறுதி நாட்களில் வருத்தமும் இறுக்கமும் அடைகிறார்கள். எதற்காக படிக்கிறோம் என்பது தெரியாமல் படித்தும், எதற்காக பணி செய்கிறோம் என்று புரியாமல் பதவி வகித்தும், எதற்காக வாழ்கிறோம் என அறியாமல் வாழ்ந்தும் மரணத்தின் மடியில் மல்லாந்து விடுகி விழுகிறார்கள். வாழ்வின் நோக்கத்தை புரிந்து கொள் கொள்வதே ஆறாவது அறிவு. அதை செம்மையாக செயல்படுத்துவதே ஏழாவது அறிவு. ஒரு வாசிக்க வேண்டிய சம்பவம் ஒரு வாசிக்க வேண்டிய சம்பவம். தத்துவ ஆசிரியர் ஒருவர் கல்லூரி மாணவர்களுக்கு வகுப்பெடுத்து கொண்டிருந்தார். ஒரு காலியான பெரிய ஜாடியை எடுத்து மேஜையின் மீது வைத்தார். பிறகு இரண்டு அங்குலம் அளவு கொண்ட கற்களை அதன் உள்ளே போட்டார். ஜாடி நிரம்பியதும் அதை மாணவர்களிடம் காட்டி, இந்த ஜாடி எப்படியுள்ளது என்று கேட்டார். நிரம்பியுள்ளது என்கின்றார். பிறகு அவர் கூழாங்கற்கள் இருந்த பெட்டியில் இருந்து அரை சென்டிமீட்டருக்கு குறைவான அளவுள்ள கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக எடுத்து ஜாடியில் போட்டு குலுக்குகின்றார். ஏற்கனவே போடப்பட்டிருந்த கற்களின் இடுக்குகளில் அவ அவற்றுக்கு இடம் கிடைத்தன. இன்னொரு கூழாங்கற்களை போட முடியாத அளவு ஜாடி நிரம்பியது. இப்போது இந்த ஜாடி நிரம்பிவிட்டதா என்று அவர் கேட்க, முழுவதுமாக நிரம்பிவிட்டது என்றனர் மாணவர்கள். ஆசிரியர் இன்னொரு பெட்டியில் இருந்த மணலை பிடிப்பிடியாக அள்ளி ஜாடிக்குள் மெதுவாக போட ஆரம்பித்தார். ஜாடியை சற்றே குலுக்கிவிட எல்லா இடங்களிலும் சென்று ஜாடியை முழுவதுமாக மணல் நிறைத்தது. இப்போது ஜாடி எப்படி எப்படி உள்ளது? சிறிது கூட இடமில்லாமல் நிரம்பிவிட்டது. உரத்த குரல் மாணவர்களிடமிருந்து ஒருமித்து வெளிப்பட்டது. பேராசிரியர் பேச ஆரம்பித்தார். இந்த ஜாடி உங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றது. முதலில் போட்ட பெரிய கற்கள் உங்கள் வாழ்வின் முக்கியமான அம்சங்களை முன்மொழிகின்றன. இவைதான் உங்கள் குடும்பம், ஆரோக்கியம், மனைவி, குழந்தைகள். மற்ற எல்லாவற்றையும் இழந்தாலும் இவற்றை தக்க வைத்து கொண்டால் உங்கள் வாழ்வு நிறைவு பெற்றுவிடும். அடுத்து போட்ட கூழாங்கற்கள் உங்கள் பணி, வீடு, கார் ஆகியவற்றை குறிக்கும். மற்றவையெல்லாம் மணலை போன்றவை, மிக மிக சாதாரணமானவை. நீங்கள் முதலில் ஜாடியை மணலால் நிரப்பிவிட்டால் பிறகு அதில் கற்களுக்கு கூழாங்கற்களுக்கும் இடம் இருக்காது. நீங்கள் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் சின்ன சின்ன இலக்குகளுக்காக செலவழித்தால் பெரிய நோக்கங்களுக்கு இடமில்லாமல் போய்விடும். உங்கள் மகிழ்ச்சிக்கு முக்கியமானவற்றின் மீது அதிக கவனமும் அக்கறையும் செலுத்துங்கள். குழந்தைகளோடு விளையாடுங்கள். மனைவியோடு நேரம் பகிர்ந்து கொள்ளுங்கள். உடல் நலத்துக்காக ஓய்வு எடுங்கள். அப்போதுதான் வீடு கட்டவும் கார் வாங்கவும் பணிபுரியவும் விசாலமான வாய்ப்புகளும் அகப்படும். நம்மில் பலர் சின்ன சின்ன இலக்குகளில் தங்கள் சக்தியை சிதறடித்து விடுவதால் சிறகடிக்க முடியாமல் போய்விடுகிறது. மணலால் வாழ்வை நிரப்பிக் கொள்பவர்களும் வைரங்கள் வரும்பொழுது அறையில் இடமில்லாமல் போய்விடுகிறது. ஏற்கனவே கையில் இருக்கும் கூழாங்கற்களை போல போட முடிய முயல விட்டாம முயலவிட்டால் மரகத கற்களை வாரி எடுக்க முடியாது. மகிழ்ச்சி வருவது விகிதாச்சார வாழ்வால். அழகு என்பது விகிதத்தை பொறுத்தது. ஆனந்தம் என்பது விகிதத்தை பொறுத்தது. அருவி என்றாலும் அளவுக்கதிகமாக குளித்தால் சந்தோஷம் பிறக்காது, ஜலதோஷம் பிடிக்கும். எவற்றுக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்க வேண்டும் என்பதே நம் திருப்தியை தீர்மானிக்கும் திக்கு. சுற்றுலா செல்கின்ற மாணவர்கள் சிலர் முதல் முறையாக கடலை பார்க்கும் பொழுது அதில் கால்களை நனைக்கும் போது ஆர்வத்தில் எதுவரை செல்வது என தெரியாமல் ஆழமான பகுதி வரை சென்று உயிரிழப்பது உண்டு. தேனை சுவைக்க ஆசைப்பட்டு அந்த தேன் தேனுக்குள்ளேயே குதித்து உயிரிழக்கும் எறும்புகளைப் போல பணியை எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என தெரியாமல் பணிக்கு அடிமையாகி விடுபவர்கள் உண்டு. இப்படித்தான் பணிக்கு அடிமையான தன் கணவனை குணப்படுத்த மனநல மருத்துவர் ஒருவரிடம் அழைத்துச் சென்றாராம் அவரின் மனைவி. வைத்திய செலவுக்காக கணவர் இன்னொரு வேலைக்கு இரவு நேரத்தில் செல்ல வேண்டியது வந்ததாம். எந்த போதையும் ஆபத்தானதுதான். அது மதுவாக இருந்தாலும் சரி, பதவியாக இருந்தாலும் சரி. ஏனென்றாலும் அது புலன்களை மந்தமாக்கிவிடும் சக்தி வாய்ந்தது. நாற்காலியே முக்கியம், மேலதிகாரியின் பாராட்டு பத்திரமே பதக்கம் என்று வாழ்கின்ற பலர் ஓய்வு பெறும்போது இதற்காகவா வாழ்க்கையின் எத்தனையோ இனிய நிகழ்வுகளை நாம் இழந்தோம் என அங்கலாய்ப்பதை நாம் காணலாம். சாதனைகள் செய்யும் அவசரத்தில் பெற்றோரின் பிறந்த நாளை, தங்களின் திருமண நாளை, குழந்தைகளின் தேர்வு தேதியை மறந்துவிடும் இவர்கள் தங்கள் இல்லத்திலே கருணை இல்ல உறுப்பினர்களாக காலந்தள்ளுபவர்கள். சிலர் அரசாங்க பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஓராண்டுக்குள்ளேயே மாரடைப்பில் மாண்டு போவதை பார்க்கலாம். நமக்கு பணி ஓய்வே கிடையாது என அவர்கள் நினைத்து கொள்வதே காரணம். கூழாங்கற்களால் வாழ்வை நிரப்பி அவை காலியானதும் வெறுமையால் தவிக்கும் பரிதாபத்துக்குரியவர்கள் அவர்கள். பணி அவசியமானதுதான். ஆனால் அதற்கு விகிதாச்சாரம் உண்டு. நிறைய நேரம் செய்வதாலேயே அது நிறைவான பணி என்று கூறிவிட முடியாது. அடர்த்திய ஈடுபாடும் மதிநுட்பமும் தான் தீர்மானிக்கின்றன. பணியே பரிசாக மாறும்போது அதில் கிடைக்கின்ற மகிழ்ச்சி வாழ்வின் ஒட்டுமொத்த பரி பரிமாணத்தையும் முழுவதுமாக மாற்றிவிடுகிறது. மற்றவர்களுக்காக அல்லாமல் நமக்காக அதை செய்யும் போதுதான் கூழாங் கூழாங்கல்லானது இருக்கும். இல்லாவிட்டால் அதுவும் மணல்தான். பல் துலக்குவதற்கு யாராவது பரிசு தருவார்கள் என்றால் அதை செம்மையாக செய்கிறோம். குளிப்பதற்கு யாராவது மதிப்பெண் போடுவார்கள் என்றால் தூய்மையாக குளிக்கிறோம். அதை போலத்தான் பணியும்.
வீடு கட்டுவதற்கு எல்லா இன்பங்களையும் அடகு வைக்கின்ற மனிதர்களை பார்க்கலாம். வீடு முடிகிற போது அதை அனுபவிக்கக்கூட அவர்களுக்கு தெம்பு இருப்பது இல்லை. சாமர்செட் மாம் தனது வாழ்நாளில் இறுதியில், நான் புத்தகங்கள் எழுதியதற்கு பதிலாக என் குழந்தைகளுடன் இன்னும் சிறிது நேரம் விளையாடியிருக்கலாம் என வருந்தினார். நம்மை சுற்றி இருக்கும் இனிமையான நிகழ்வுகளை தவற விட்டுவிட்டு அற்பத்தனமானவற்றால் நம்மை நிரப்பிக்கொண்டால் மகிழ்ச்சி ஒருபோதும் விளையாது. சமச்சீர் உணவு போலவே சமச்சீர் வாழ்வும் முக்கியம். அறுசுவையில் கசப்பும் ஒரு சுவை என்பது போல கசப்பான அனுபவங்களுக்கு அடியிலும் ஒளிந்திருக்கும் இன்பத்தை உணர்பவர்களை துன்பம் ஒருபோதும் தொடர்வதில்லை. நன்றி, வணக்கம்.